Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். மக்களே, பத்திரப்பதிவுத்துறையில் ஒரு புதிய விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றின பேப்பர் செய்தி உங்களுக்கு வந்தது, நியூஸ் பேப்பரில் வந்தது. அதை தான் நான் உடனடியாக உங்களுக்கு ஷேர் பண்ணணுன்ட்டு இந்த வீடியோ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பத்திரம் பதிவான சில மணி நேரத்திலேயே உங்களுடைய எந்த மொபைல் நம்பர் அங்கே ரெஜிஸ்டர் registration கொடுக்குறீங்களோ அந்த நம்பரில் உங்களுடைய வில்லங்க சான்று, எந்த பத்திரப்பதிவு நீங்கள் செஞ்சீங்களோ அந்த பதிவிற்கான வில்லங்க சான்று உடனடியாக சில மணி நேரத்திலேயே உங்களோட மொபைல் ஃபோனில் வந்துடும் அப்படின்றது தான் அந்த நியூஸ் பேப்பர் செய்தியில் கொடுத்துருக்காங்க. அந்த நியூஸ் பேப்பருக்கு எந்த செய்தி கொடுத்தாங்களோ அந்த நியூஸ்க்கான லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ இதை பற்றின முழு விவரத்தை பார்ப்போம். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அந்த பத்திரிகை செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சொத்து விற்பனையில் கிரைய பத்திரம் பதிவான சில மணி நேரத்தில் வில்லங்க சான்றிதழ் மொபைல் போனுக்கு அனுப்பும் வகையில் பணிகளை பத்திரப்பதிவுத்துறை முடுக்கிவிட்டுள்ளது. தமிழக சார்பதிவாளர் அலுவலகங்களில் star two point O software பயன்பாட்டுக்கு வந்துள்ளதால் பதிவு நாளிலேயே பத்திரத்தை பொதுமக்களுக்கு அளிக்க உத்தரவிடப்பட்டது. பத்திரத்தில் குறிப்பிட்டு குறிப்பிட்டுள்ள சொத்து குறித்து கள ஆய்வு தேவைப்படும் நிகழ்வுகள் தவிர்த்து மற்ற அனைத்து பத்திரங்களையும் அதே நாளில் திருப்பித் தர வேண்டும் என சார்பதிவாளர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஸோ எந்தெந்த பத்திரத்துக்கெல்லாம் வந்து அவங்க கள ஆய்வு செய்வாங்க இல்லைங்களா, நாங்கள் வந்து ஃபீல்டு வெரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு சார்பதிவாளர் எதுக்கெல்லாம் நினைக்கிறாரோ அந்த பத்திரங்களை தவிர மீதி எல்லா பத்திரத்தையும் அவங்க அதே தேதியில் என்னைக்கு பத்திரப்பதிவு செய்கிறாங்களோ அதே தேதியில் அவங்க அதை திருப்பி அந்த பொதுமக்கள்கிட்ட கொடுத்துடணும். பதிவு பணிகளை விரைவாக முடித்தாலும் சொத்து பரிமாற்றம் குறித்த விவரங்களை பதிவுத்துறையின் தகவல் தொகுப்பில் சேர்க்க ஓரிரு நாட்கள் ஆகும். இதன் பின் தான் பொதுமக்கள் அந்த குறிப்பிட்ட சொத்து பரிமாற்றம் குறித்த வில்லங்க சான்றிதழை பெற முடியும். இது தற்போது வரை நடைமுறையில் இருக்கு. அவங்க அதை ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் அவங்களோட வில்லங்க சான்றிதழ் வந்து அது தெளிவாக வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்நிலையில் பத்து பதிவு முடிந்த நாளிலேயே பத்திரம் கிடைக்கும் முன் வில்லங்க சான்றிதழை சம்பந்தப்பட்ட நபருக்கு மொபைல் போன் வாயிலாக அனுப்பும் புதிய நடைமுறையை பத்திரப்பதிவுத்துறை அறிமுகப்படுத்தியுள்ளது. உங்க கையில நீங்க registration முடிச்சுட்டு போயிட்டு உங்களோட பத்திரத்தை நீங்க திரும்ப வாங்க வர தயாரா இருக்கு, வந்து வாங்கிக்கோங்கன்னு ஒரு மெசேஜ் வரும் இல்லையா, அதுக்கு முன்னாடியே உங்களால வில்லங்கத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் என்னன்னா உங்களால அந்த கரெக்ஷனை வந்து சரி பார்த்துக்க முடியும், எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. இது குறித்து பத்திரப்பதிவுத்துறையினுடைய அதிகாரி ஒருவர் கூறியதாவது, சொத்து விற்பனை பத்திரங்கள் பதிவாகும் போது அது குறித்த விவரங்கள் தகவல் தொகுப்பில் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இதன் அடிப்படையில் பத்திரம் பதிவு செய்தவரின் மொபைல் போனுக்கு ஒரு எஸ்எம்எஸ் தகவல் வரும். அதில் உள்ள இணைப்பை கிளிக் செய்தால் அதில் ஒரு லிங்க் வரும், அதை கிளிக் செய்தால் கடைசியாக நடந்த பத்திரப்பதிவு விவரம் அடங்கிய வில்லங்க சான்றிதழின் பிரதி கிடைக்கும். பொதுமக்கள் இதை எந்தவிதமான கட்டணமும் இல்லாமல் பதிவிறக்கம் செய்து பயன்படுத்தலாம். அப்புறம் முக்கியமான விஷயம்னா, அந்த இணைப்பு, அந்த லிங்க் அனுப்புறாங்களே, அது முப்பது நாட்களுக்கு வில்லங்க சான்றிதழ் அப்படியே இருக்கும். சொத்து வாங்கியவர்கள் இதன் அடிப்படையில் சொத்து வரி, மின்சார இணைப்பு உள்ளிட்ட பெயர் மாற்றம் செய்ய இது உதவிகரமாக இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதுதான் இந்த நியூஸ் பேப்பர் செய்தியில் கொடுத்துருக்காங்க. அதுக்கான லிங்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. இதன் மூலம் என்னென்னா, உங்களுக்கு உங்களுடைய நிலத்தினுடைய விவரம், நீங்கள் வாங்கின விவரம் வந்து சரியாக தான் பதிவு செய்யப்பட்டுள்ளதா அப்படிங்கிறதையும் நீங்கள் உடனடியாக அந்த வில்லங்க சான்றிதழை பார்த்துக்கலாம். ஏதாவது கரெக்ஷன் இருந்து இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அங்கேயே அதை சரி செய்ய சொல்லி கேட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோஸ் நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சீங்கன்னா நீங்கள் கவலைப்படாமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இந்த விஷயம் தேவையானதாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். எல்லா வீடியோஸையும் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி.